மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட். தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
திடீரென போரை நிறுத்தி இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப், காரணம் நேற்று நைட் அடிச்ச அடி அப்படி. கத்தார்லையும் ஈராக்லையும் அமெரிக்காவுடைய ராணுவ தளங்கள் எங்க இருக்கோ அந்த இடம்லாம் குறி வச்சு அடிச்ச அடியால இன்னைக்கு அலறி அடிச்சு ஓடி வந்து ஐயோ வேணாம் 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 போரை நிறுத்திடலாம் போரை நிறுத்திடலாம்னு சொல்லி கதறக்கூடிய ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு iran கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இப்ப இப்படி ஒரு செய்தி நடந்த உடனே ஈரானுடைய தெருக்கள் முழுக்க மக்கள் எல்லாமே இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. பெரிய ஒரு வெற்றி கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா ஈரானுடைய மக்கள் போர் நின்றுச்சு, இனிமே நம்ம நிம்மதியா இருக்கலாம் அப்படிலாம் கொண்டாடல. அந்த மக்கள் கொண்டாட காரணம் என்னன்னா, அமெரிக்காவை அடிச்சு காமிச்சிட்டோமே, ஏன்னா அமெரிக்காவை யாரும் தொட முடியாது, iran கண்டிப்பா அமெரிக்கா அடிக்க மாட்டாங்கன்னு எல்லாம் சொன்ன நேரத்துல iran சொன்ன வார்த்தையை செஞ்சு காமிச்சிருச்சே அப்படின்னு தான் இன்னைக்கு ஈரானுடைய மக்கள் பெரிய அளவுல இதை இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நேற்று நைட்டு ஒரு பதினோரு பத்து மணி டு பதினோரு மணி இந்த டைம்ல ஈரான்ல இருந்து பல மிசைல்ஸ் கத்தாரை நோக்கி ஏவப்பட்டது. ஏன்னா இப்போ அமெரிக்கா ஈரானுடைய அணுசக்தி நிலையங்களை நோக்கி அந்த மூன்று மூன்று இடங்களை நோக்கி டார்கெட் பண்ணதால நாங்க இதுக்கு ஒரு பதிலடி கொடுத்தே தீர்வோம்னு சொல்லி அவங்களுடைய சுப்ரீம் லீடர், அவங்களுடைய ஐஆர்ஜிசியோட தளபதிகள், அவங்களுடைய விமானப்படை தளபதிகள் சொல்லி எல்லாருமே இந்த கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா பதிலடி கொடுத்தே தீருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்ப iran எப்ப என்ன செய்ய போறாங்கன்னு உலகமே உற்று நோக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல கரெக்டா iran நேற்று நைட்டு ஒரு பத்து மணி பதினோரு மணி டைம்ல அவங்களுடைய மிசைல்ஸ் ஏவுனாங்க, கத்தாரை நோக்கி ஏவுனாங்க. ஏன்னா கத்தார்ல இருக்கக்கூடிய அல் உபைத் ஏர்பேஸ் அப்படிங்கிறது உலக அளவுல அமெரிக்கா அமெரிக்காவுடைய ஒரு பெரிய ஏர்பேஸ்ன்னு சொல்லலாம். அதாவது அமெரிக்காவை தாண்டி வெளிநாடுகள்ல அமெரிக்கா எங்கெல்லாம் ஒரு ஏர்பேஸ் வச்சிருக்காங்களோ, ஒரு விமானப்படை தளம் வச்சிருக்காங்களோ, அந்த தளத்துல கத்தார் ஒரு பெரிய ஒரு ஏர்பேஸ். அப்போ அந்த இடத்த கத்தார் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தளம். ஏன்னா இந்த கத்தாரை ஒரு பேஸா வச்சுதான் பல நாடுகள் மேல அவங்க கண்காணிக்கக்கூடிய வேலை. சிரியா பக்கத்துல இருக்கக்கூடிய ஈராக்கு, மத்திய கிழக்கு முழுக்கவே, அப்புறம் ஏசியா, ஆப்பிரிக்கா, இது எல்லாமே நாங்கள் கண்காணிக்கக்கூடிய ஒரு தளமா எங்களுடைய முக்கியமான ஏர்பேஸாவே இந்த கத்தாரை தான் நாங்கள் வச்சிருக்கோம்னு சொல்லி பெருமைப்படக்கூடிய ஒரு தளம் தான் கத்தாரோட ஏர்பேஸ். கத்தார் அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு ஏர்பேஸ் கொடுக்கறது காரணம் என்ன, கத்தார் அவங்களுக்கு ஒரு சுய பாதுகாப்புக்காக. ஏன்னா ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் பொதுவாகவே இது வந்து அமெரிக்காவுடைய ஒரு சூழ்ச்சி தான். ஏன்னா IS தீவிரவாதிகள் மாதிரியான தீவிரவாதிகளை இவங்களே உருவாக்கி, பத்தியா உனக்கு அவன் மூலியமா அச்சுறுத்தல் இருக்கு, அதனால நான் உனக்கு பாதுகாப்பு தரேன், எனக்கு இடம் கொடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி இது எல்லாமே முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய அந்த ரவுடித்தனம் தான். அப்பேற்பட்ட ஒரு வேலை செஞ்சதால சரி வேற வழி இல்லை, IS தீவிரவாதிகள் மூலியமா நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேற வழி இல்லாம அமெரிக்காவுக்கு அங்க ஒரு ஏர்பேஸ் தளத்தை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கரெக்டா கத்தார் தலைநகர் தோஹா அங்கிருந்து ஒரு முப்பது அல்லது நாற்பது கிலோமீட்டருக்கு பக்கத்திலே தான் இந்த ஏர்பேஸ் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இப்பேற்பட்ட ஒரு ஏர்பேஸ்ல, ஆனா முன்னாடியே தெரியும் கண்டிப்பா அமெரிக்கா வந்து iran அடிச்சதால iran திரும்ப ஒரு தாக்குதல் நடத்துவாங்கன்றது கண்டிப்பா அவங்களுக்கு தெரியும். தாக்குதல் நடத்துவோன்னு அவங்களுக்கு ஒரு உறுதி கொடுத்திருக்கிறதால அங்க ஒரு விழிப்புணர்வோடவே இருந்தாங்க கத்தார் அரசுமே சரி, அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவர்கள். ஏன்னா அந்த இடத்துல அமெரிக்காவுடைய முக்கியமான பிளைட்ஸ் எல்லாமே அங்க இருக்குது, அமெரிக்காவுடைய போர் விமானம், முக்கிய போர் விமானங்கள் அங்க இருக்கு, அமெரிக்காவுடைய முக்கியமான ட்ரோன் எல்லாமே அங்க இருக்கு, அமெரிக்காவுடைய சிப்பாய்கள், அவங்களுடைய ராணுவ வீரர்கள் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் அங்க பணியில இருந்துகிட்டு இருக்காங்க. அப்ப எப்படியும் iran அடிப்பாங்கன்ற அந்த தைரியத்துல அம இவங்க வந்து ஒரு தற்காப்போட இருந்தாங்க, எப்ப இந்நேரமும் கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அமெரிக்கா ஒரு பயந்தாங்கோலி, இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா பத்தொன்பதாம் தேதி இங்க இருக்கக்கூடிய எல்லா பிளைட்ஸுமே வேற வேற தளங்களுக்கு மாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா iran இப்ப அடிக்கிற அடி மோசமா இருந்துட்டு இருக்குது, Israel அடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கும் போது Israel கடுமையான அடி அடிச்சிருக்கிறாங்க. அப்ப நம்ம அடிச்சிருக்கிறதால கண்டிப்பா நம்ம தளத்தை நோக்கி அந்த தாக்குதல் வரும் அப்படின்னு அமெரிக்கா முன்னாடியே உணர்ந்ததால அவங்களுடைய பிளைட்ஸ் எல்லாமே கடந்த பத்தொன்பதாம் தேதி, நீ இருபதாம் தேதி பார்த்தோம்னா இன்டர்நேஷனல் இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களுமே இந்த செய்தி வெளியில வந்தது. கத்தார்ல இருக்கக்கூடிய அவங்க உங்களுடைய முக்கியமான போர் விமானங்கள் எல்லாத்தையுமே அவங்களுடைய வேற வேற தளங்களுக்கு அமெரிக்கா ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க, அவங்க மூவ் பண்ணிட்டாங்க அப்படின்ற செய்தி கடந்த இருபதாம் தேதி நம்ம பார்த்திருந்தோம். அப்போ இதனாலேயே அவங்க கண்காணிச்சிட்டு இருந்த நேரத்தில் இப்போ ஈரானுடைய மிசைல்ஸ் கத்தாரில் அந்த அமெரிக்க தளத்தை நோக்கி, அல் உபைத் ஏர்பேஸ் அந்த தளத்தை நோக்கி iran தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதலில் அந்த கத்தார் அரசு சார்பில், அதாவது அந்த அமெரிக்கா கூட்டு ராணுவம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருந்த மிசைல்ஸை அவங்க நாங்கள் இடைமறிச்சிட்டோம், ஒரு ஒரு மிசைல் கூட எங்கள்கிட்ட பாதிப்பு ஏற்படலை, அந்த ஏர்பேஸ்லயோ கத்தாருடைய நாட்டிலேயோ கத்தாருடைய மக்களுக்கோ எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படலை அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அங்கே களத்துலேருந்து சில வீடியோக்கள் வரதை பார்க்க முடியுது. அங்கேருந்து மேலேருந்து ஒரு ஒரு மிசைல் விழுவுது, அது விழுந்தோன்னா அந்த இடத்துல வெடிச்சு செதறக்கூடிய ஒரு காட்சி. ஆனால் வெடிச்சுன்னா பெரிய அளவில் வெடிச்சு அழிவு ஏற்படக்கூடிய அளவுக்கு இல்லை, அது வெடிச்சு அந்த இடத்துல அது சில தீக்கள் பறக்கிற மாதிரி அப்படியே ஒரு காட்சிகள் இருக்கு. இதை கத்தார்லேருந்து இப்போ வரக்கூடிய தகவல்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது மேலே இடைமறிச்சோம் இல்லையா, எங்களுடைய இடைமறிப்பு மூலயமா இடைமறிச்சதால அதனோட உடைந்த பாகம், சிதறிய பாகம் வந்து அந்த இடத்துல கீழே விழுந்தது, அந்த அந்த ஏரியாவில் சுத்தி வட்டாரங்களை கீழே விழுந்தது, அதுல இருந்து சிதறக்கூடிய பாகம் தானே தவிர இது அதனால ஏற்பட்ட மேல முக்கியமான பாதிப்பு கிடையாதுன்னு சொல்லி கத்தார் சார்பில் இந்த விளக்கம் சொல்றாங்க. கூடுதலா ஈரானோட இந்த தாக்குதலுக்கு கட்டா கத்தார் ஒரு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. கத்தார் மட்டும் இல்லாம சுத்தி இருக்கக்கூடிய அரபு நாடுகள், சவுதி அரேபியா, லெபனான், துருக்கி, குவைத்துன்னு சொல்லி சுத்தி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் எல்லாமே வேகமா அவங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்றாங்க. gaza வில் ஒரு தாக்குதல் நடக்கும்போது, இல்ல iran மேல அமெரிக்கா அநியாயமா தாக்குதல் நடக்கும்போது ஆறு அமர சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு போட்டு ஒரு சோடா குடிச்சிட்டக்கப்புறம் அப்புறமா வந்து கண்டனம் பதிவு செய்வாங்க. ஆனா அமெரிக்காவுடைய தளங்கள் மேல தாக்குதல் நடந்தோடனே அடிச்சு பிடிச்சிட்டு வேகமா வந்து கண்டனங்களை பதிவு செய்யற இந்த கோமாளிகளை பார்க்கும் போது ரொம்ப கோமாளித்தனமா இருந்துட்டு இருக்குது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சர்வதேச நிபுணர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, iran வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும், என்னால ஒன்னு அடிக்க முடியும் அப்படின்ற நிரூபிக்கிறதுக்காக தான் இந்த தாக்குதல் நடத்தினாங்க. அவங்க வந்து ஒரு வெறியோட ஒரு ஆக்ரோஷத்தோட அடிக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா இது இன்னும் பெரிய பாதிப்புகளை சந்திச்சிருக்கோம். ஏன்னா கத்தார் ஒரு நட்பு கொண்ட நாடு தான், கத்தாருக்கும் ஈரானுக்கும் எந்த ஒரு பகையும் இல்லை. அப்ப என்னோட தனிப்பட்ட சண்டையால ஒன்ன மூணாவது நாடு பாதிக்கப்படக்கூடாதுன்றதால தான் ஒரு லேசான ஒரு இலகுவான மிசைல் மூலியமா அதை அடிச்சிருக்கிறாங்க. ஒரு எதிர்ப்பை பதிவு செய்வதை அடிச்சாங்களே தவிர இது முழு வெறியோட கோபத்தோட அடிச்ச அடி கிடையாது, அப்படி அடிச்சிருந்தா அதோட பாதிப்பு வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சர்வதேச கணிப்பாளர்கள் சொல்றாங்க. அதுதான் யதார்த்தமா நம்ம சிந்திச்சு பார்த்தாலும் அதுதான் நியாயமாகவும் தெரியுது. அந்த அளவுக்கு அங்க மிசைல்ஸ் வருது, அதை அவங்க இடைமறிக்கிறாங்க. ஆனா இது எதிர்ப்பு, என்னால ஒன்னு அடிக்க முடியும் அப்படிங்கிறத பதிவு செய்யறதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்வுகள் நடத்தி காட்டியிருக்கிறாங்க. சரி, இங்க ஒரு தாக்குதல் நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா, இதே நேரத்தில் ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய விமான தளங்கள், ஏர்பேஸ், அங்க இருக்கக்கூடிய மிலிட்ரி பேஸ், இங்கேயுமே பெரிய அளவுல தாக்குதல் நடந்தது. குறிப்பா ஈராக்கில் இருக்கக்கூடிய கேம்ப் தாஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், இது ஈராக்குடைய தலைநகர் பக்தாத். பக்தாதுல இருந்து கரெக்டா ஒரு இருபத்தஞ்சு முப்பது கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு விமானத்தளம், ஒரு விமானத்தளம் ராணுவ தளம் சொல்லக்கூடிய ஒரு இடம். இங்கேயுமே அமெரிக்கா அதே சேம் ரவுடித்தனத்தை தான் பண்ணாங்க. பத்தியா, ஈராக்கில் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் இருக்கிறாங்க, அவங்க வந்து இவ்வளவு மோசமான காரியங்கள் பண்றாங்கன்னு சொல்லி இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் IS தீவிரவாதிகளால் ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டது இல்லையா? அப்போ நான் உன்னை பாதுகாக்கிறேன் அப்படின்ற பேர்ல தான் இந்த ராணுவ தளம், இந்த ராணுவ தளம் கேம்ப் தாஜி அப்படிங்கிறது இது ஈராக்குடைய ஒரு ராணுவ தளம். அதுக்கப்புறம் அமெரிக்கா அவங்களோட கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க, நம்ம ஒன்னா சேர்ந்து பாதுகாக்கலாம், தீவிரவாதத்தை ஒன்னா சேர்ந்து அழிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு உருட்டு உருட்டி இன்னைக்கு வரைக்கும் அது அமெரிக்காவுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஏர்பேஸா இருந்துகிட்டு இருக்கு, ஒரு ராணுவ தளமா இருந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துலயுமே நேற்று ஒரு தாக்குதல் நடந்திருக்குது. ஆனா இதுல இருந்து வரக்கூடிய சர்வதேச செய்திகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேம்ப் தாஜி ஈராக்கில் நடந்த தாக்குதல்ங்கிறது ஈரான்ல இருந்து டைரக்டா அடிக்கப்பட்ட அட்டாக் கிடையாது. இது ஈரானுடைய அவங்களுடைய பினாமி அமைப்புகள் அல்லது ஈரானுடைய ஆதரவு அமைப்புகள் சொல்லக்கூடிய வேற யாரோ ஒருத்தவங்க அடிச்சிருப்பாங்க, அந்த தாக்குதல் தான் இது, ஈராக்கிலே இருக்கக்கூடிய சில குழுக்கள் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியுமே இந்த செய்தி எதிர்பார்க்கப்படுது. கூடுதலா ஈராக்ல இருக்கக்கூடிய அல் அசாத் ஏர்பேஸ் அங்கேயுமே ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. இது பக்தாத்ல இருந்து கரெக்டா நூத்தி எண்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு இடம். இதுவுமே அமெரிக்கா அவங்களுடைய பங்களிப்பு இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துலயுமே ஒரு தாக்குதல் நடந்ததுன்னு சொல்லி அந்த இடத்துல அந்த ஏர்பேஸ்ல பணி செய்யக்கூடிய ஈராக்குடைய பணியாளர்கள், அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொன்னாங்க, இங்கேயுமே ஒரு தாக்குதல் பதிவாயிருக்கு, ஒரு ட்ரோன் அட்டாக் நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறமா சில அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல இங்க நடக்கல, இங்க எந்த தாக்குதல் நடக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா கத்தாரோ ஈராக்கோ இங்க நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுடைய முழுமையான சேதம் என்ன, முழுமையான பாதிப்பு என்னன்றதை இது வரைக்கும் யாருமே பக்காவா உறுதி செய்யல. இனி அங்க இருக்கக்கூடிய பாதிப்புகள் சம்பந்தமான செய்திகள் இனி வெளியில வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஓகே, இப்படி ஒரு பதிலடி கொடுத்த பிறகு, ஏன்னா பல பேருமே சொன்னது iran வந்து அவ்வளவு தைரியமான அமெரிக்காவெல்லாம் தொற்ற மாட்டாங்க, அதுக்கு துணியை கூட மாட்டாங்க அப்படின்னு சொன்ன நேரத்துல, இல்ல எங்களை தொட்டா நாங்க அடிப்போம் அப்படிங்கிறதுமே நேற்று iran உறுதி செஞ்சு காமிச்சிட்டாங்க. உறுதி செஞ்சுட்டு ஈரானுடைய அரசு சார்பில் இருந்து அவங்களுடைய அரசு ஊடகம் சார்பில் இருந்து ஒரு பதிவு செய்யறாங்க, விக்டரி மெசேஜ், இது வெற்றியின் செய்தி அப்படின்னு சொல்லி அவங்க இந்த விஷயத்தை பதிவு செய்றாங்க. இந்த தாக்குதல் பேர் வெற்றியின் செய்தின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியான் அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க இந்த போரை தொடங்கல, நாங்க இந்த போரை தொடங்கல, போரை நாடவும் இல்லை, ஆனா ஈரானுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை பதில் இல்லாம நாங்க விட மாட்டோம், ஈரானை யாராவது அடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான சரியான பதிலடி நாங்க கொடுத்தே தீர்வோம்னு சொல்லி ஈரானுடைய ஜனாதிபதி இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. ஈரானுடைய ஆயுத ஆயுதப்படை அவங்களுடைய சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு வெற்றிகரமான பதிலடி அப்படின்ற கருத்தையுமே அவங்க பதிவு செய்யறாங்க. சரி, இப்போதான் ஈரான்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வீடியோக்கள் என்னன்னா, இப்படி ஒரு சம்பவம் அமெரிக்காவை நோக்கி ஒரு பதிலடி கொடுத்தோன்னே iran மக்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா இது யாருமே அமெரிக்காவை தொட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்தில் எங்க நாடு எங்களுக்காக செஞ்சு காமிச்சிருச்சே அப்படின்ற சந்தோஷத்துல ஈரானுடைய மக்கள் ஒவ்வொரு தெருக்கள்லையுமே அவங்களுடைய சந்தோஷத்தை கொண்டாடுறாங்க. ஈரானுடைய தெஹ்ரானுடைய பகுதிகள், அங்க இருக்கக்கூடிய முக்கியமான சாலைகள் எதுவோ அங்க எல்லாமே ஈரானுடைய கொடியை கையில வச்சுக்கிட்டு பைக் ஊர்வலம் மூலியமாவும் கார்கள் மூலியமா ஒரு ஊர்வலம் நடத்திக்கிட்டு அந்த மக்கள் மோளை அடிச்சு மேளம் கொட்டிக்கிட்டு பெரிய அளவுல இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறாங்க. எங்க நாடு மேல கை வச்சா யாரா இருந்தாலும் நாங்க பதிலடி கொடுப்போம், அதுக்கு நாட்டு மக்கள் நாங்க அரசுக்கு நாங்க உறுதுணையா நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் அவங்களுடைய முழுமையான ஆதரவை அரசுக்கு பதிவு செஞ்சாங்க. இப்ப இந்த இடத்துல தான் இன்னொரு செய்தி நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்குது. அமெரிக்கா இங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க, இங்க இவங்க வந்து ஆட்சி மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கறாங்க, ஈரான்ல வந்து ஒரு ஆட்சி மாற்றம் தேவைப்படுது. ஆஹ் இவரு பெஞ்சமின் நெத்தன்யா அவருமே சொன்னாரு, ஈரான்ல இருக்கக்கூடிய எண்பது சதவீத மக்கள் இன்னொரு ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லி, ஈரான்ல எப்படியாவது ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துடணும், அந்த மக்கள் ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த ஆட்சி தானே இவங்களுக்கு எதிராக இருக்குது, அடிச்சா திருப்பி அடிக்கிறான்ற அந்த பயம் இவங்க மேலதானே இருந்துட்டு இருக்குது. அதனால அங்க ஆட்சி மாற்றத்துக்கான வேலையை பார்க்கறாங்க. மக்கள் ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்கறதா ஒரு பொய் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா நேற்று ஈரானுடைய மக்கள் அமெரிக்காவை அடிச்ச பிறகு அந்த மக்கள் சாலை முழுக்க அவ்வளோ பெரிய கொண்டாட்டங்கள், அவ்வளோ பெரிய கொண்டாட்டத்தோட சந்தோஷத்தோட அந்த மக்கள் கொண்டாடக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு உலகமே பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக மாறி இருக்கு. ஓகே, இப்போதான் டொனால்ட் ட்ரம்ப் போர் நிறுத்தத்துக்கான வேகமான வேலையில ஈடுபட ஆரம்பிச்சாரு. நேற்று iran அமெரிக்காவுடைய தளங்கள்ல தாக்குதல் நடத்திட்டாங்க, பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே டொனால்ட் ட்ரம்ப் உடனே பதறி அடிச்சுக்கிட்டு அவருடைய ட்ரூத் சோசியல் மீடியா அங்க வந்து வேகமா ஒரு பதிவு செய்றாரு. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரூத்ல தான் பதிவு போடுவாரு. அங்க வந்துட்டு congratulation world is time for peace அப்படின்னு சொல்லி நைட்டு ஒன்றரை மணிக்கு இந்த பதிவு போடுறாரு. கங்க்ராச்சுலேஷன், உலகமே அமைதியை எதிர்பார்க்கிறது அப்படின்னு வேகமா இப்போ உலக அமைதிக்கெல்லாம் பதிவு போட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா இவங்க திருப்பி அடிக்க மாட்டாங்க, நம்ம தான் உலகத்துடைய வல்லரசு, நம்ம தான் வலுவான ராணுவம் வச்சிருக்கோம்னு சொல்லி ஒரு ரவுடித்தன நேரத்துல சுத்திட்டு இருந்தாங்க. ஏ என்னடா அவன் திருப்பி அடிக்கிறான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பயம் வந்துருச்சு. ஒருவேளை Israel இப்ப எப்ப பாதிப்பை சந்திச்சுக்கிட்டு இருக்கு, Israel தான் உலகத்துல வல்லரசுன்னு பேசப்பட்டு அவங்களுடைய ராணுவ கட்டமைப்பு, மொசாதுடைய கட்டமைப்பு அவ்வளவு வலுவானது பேசப்பட்ட நேரத்துல இன்னைக்கு Israel சுடுகாடா மாறி போயிருக்குது. அப்ப அந்த மாதிரி ஒரு சுடுகாடை நம்மளுடைய ராணுவ தளங்களை ஆக்கிடுவாங்களோ? மத்திய கிழக்குடைய பத்தொன்பது இடங்கள நம்மளுடைய ராணுவ தளங்கள் இருக்கு, இந்த மாதிரி சுடுகாட்டு நிலைமை நமக்கு ஏற்பட்டுருமோ, இந்த அளவுக்கு வீரியமா தாக்குறாங்களே அப்படின்ற பயத்துல உடனே உலகமே அமைதியை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது உடனே ட்ரம்ப் பதிவு செய்ய ஆரம்பிச்சாரு. அப்புறம் இன்னைக்கு காலையில ட்ரம்ப் என்ன செஞ்சிட்டாருன்னா, ரெண்டு நாடுகளும் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க, ரெண்டு பேருக்குமே கங்க்ராச்சுலேஷன், இந்த போர் நிறுத்தம் ஏற்பட மத்திய கிழக்குல ஒரு அமைதி ஏற்படும், இதுதான் உலக அமைதிக்கு ஒரு நல்ல வழியா இருக்கும், கடவுள் உங்க ரெண்டு பேரும் ஆசீர்வதிக்கட்டுமே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நாட்டாம மாதிரி ஒரு இதை சீன் போட்டுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த அந்த ஷூட் ஆரம்பிக்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ட்ரூத்ல ட்ரம்ப் பதிவு செய்யறாரு. இந்த மாதிரி போர் நிறுத்தம் எப்படி வந்துச்சுன்னா, ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் என்கிட்ட வந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் வந்து ஐயா கொஞ்சம் போரை நிறுத்திடுங்க ஏன்னு என்கிட்ட கேட்டாங்க. அதோட சரி கழுதை போயிட்டு போ, போரை நிறுத்திட்டு போற அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே இவர்கிட்ட வந்து கேட்டாங்களா, இவர் போரை நிறுத்திட்டாரான்னு சொல்லி ஒரு கோமாளித்தனமான பதிவை திரும்ப போட்டிருக்கிறாரு. இப்படி ஒரு பதிவு போட்ட பிறகு திரும்ப அவங்க போர் ஆரம்பிச்சிருக்குது. இப்போ Israel உடைய பல பகுதிகளை iran தாக்கிட்டு இருக்காங்க. பதிலுக்கு Israel ஈரானை தாக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த தாக்குதல் சம்பவம் சம்பந்தமா நம்ம அடுத்த ஒரு வீடியோல முழு விவரமா அங்கிருந்து வரக்கூடிய வீடியோ ஆதாரங்களோட நம்ம முழுமையான பதிவுகளை பார்ப்போம். இப்ப என்னன்னா போர் நிறுத்தம் அப்படின்ற அறிவிப்பு எட்டிருச்சு. ஆனா அது எந்த டைம் என்னையில இருந்து அப்படின்ற முழுமையான உடன்பாடு எட்டப்படலை அப்படின்ற செய்திகள் இப்ப களத்துல இருந்து வெளியில வந்திருக்கு. எப்படியோ எங்கேயுமே போர் இல்லாத ஒரு உலகம் உருவாகணும் அப்படின்றதுதான் நம்ம எல்லாருடைய கருத்துமே. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.